நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் T N P S C Group four உடைய ரிசல்ட் எப்போது வரும் நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அதிலே மிக முக்கியமான தகவல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய T N P S C Group four result வந்து பார்த்தீங்கன்னா எப்போது விடுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, combined civil service group four எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? நமக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறா சொல்லியிருக்காங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மூணாயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலாயிரம் சம்திங் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. T N P S C Group four தேர்வு மூலமாக நிரப்போட பார்த்தீங்கன்னா வேகன்சி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ ஜஸ்ட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வர டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால் நமக்கு ரொம்ப பெனிஃபிட் தாங்க. இப்போ வந்து எவ்வளோ வேகன்சி எடுத்துருக்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஏழு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் தான். அதே போல் ரிசல்ட் வந்துச்சுன்னா கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணக்கூடிய இது. ஓகேங்களா? இன்னும் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் பண்ணலங்க. நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா என் நண்பர்கள் வந்து ரிசல்ட் எப்போது வரும் எப்போது வரும் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரிசல்ட்டுக்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா என் நண்பர்கள் எப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல மிக மிக ஒரு குட் நியூஸ். கண்டிப்பாக அந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ரிசல்ட் என்னென்ன வேலை வாய்ப்பு வருதோ உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் computer automation, type writing exam உடைய தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உடனுக்குடன் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. என் நண்பர்கள் வந்து எப்போது வரும் அனைவரும் பார்த்தீங்கன்னா இது பார்த்துருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.